Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோன் ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மனிதனோட வாழ்க்கையில் உணவு, உடை, இருப்பிடம் இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான அத்தியாவசிய பொருளாக மொபைல் வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கி இருக்கிற டெக்னிக்கல் உலகத்தில் மொபைல் இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. அந்த வகையில் நம்ம எல்லாரும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லை ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அப்படி வாங்கி யூஸ் பண்ணும்போது நீங்கள் மொபைல் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஸ்பீடாக இருந்திருக்கும். அதுவே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த மொபைலோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன ரீசன்னா நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணுற விதம். அதாவது இன்றைக்கி நிறைய பேத்துக்கு மொபைலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற பேசிக்ஸ் வந்து தெரியறதில்ல. ஸோ உங்களோட மொபைல் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஸ்பீடாக ஒர்க் ஆகணும் அப்படின்னா முதலாவதாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் நைட்டில் சார்ஜ் பண்ணிட்டு தூங்கிடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் நைட்டில் சார்ஜ் பண்ணிட்டு தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் வந்து 100% சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் அகைன் வந்து சார்ஜிங்லேயே இருக்கும். அந்த மாதிரி சார்ஜிங்கில் இருந்துச்சுன்னா உங்களோட மொபைலோட ஸ்பீட் வந்து குறையும். அதுக்கப்புறம் நீங்கள் 100% முடியும் சார்ஜிங்கில் நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 90, 95 வந்தோடனே நீங்கள் வந்து அன்பிளக் பண்ணிடலாம். மேக்ஸிமம் நைட்டில் வந்து சார்ஜ் போடாதீங்க, பகலில் வந்து சார்ஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட்னு இருக்கும். அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து நீங்கள் எந்த கம்பெனி மொபைல் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சாம்சங்காக இருக்கலாம், இல்லை விவோ, ஓப்போ, இந்த மாதிரி நீங்கள் எந்த மொபைல் வேணாலும் எந்த கம்பெனி மொபைல் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்பப்போ உங்களோட மொபைல் கம்பெனியிலேருந்து சாஃப்ட்வேர் அப்டேட் சாஃப்ட்வேர் அப்டேட்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வரும். நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் தள்ளினீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அப் டு டேட் அப்படின்ட்டு இருக்கும். அப் டு டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து அப் டு டேட்டில் சாஃப்ட்வேர் வந்து அப்டேட்டில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி அப்டேட்டில் இல்லை அப்படின்னா ப்ளீஸ் அப்டேட் your software அப்படின்ட்டு அதில் வந்து காமிக்கும். நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி அப்டேட் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் வந்து ஸ்பீடாக இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக் என்னன்னா, உங்களோட மொபைல் வந்து உங்களோட ஒரிஜினல் சார்ஜரில் மட்டும்தான் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணணும். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன வேறு மொபைலோட வேறு கம்பெனி மொபைலோட சார்ஜிங் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பின் சி டைப் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட மொபைல் வந்து சி டைப்பா இல்லை பெரிய பின்னா அப்படின்னு கேட்டுட்டு ஏதோ ஒரு சார்ஜரில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறது மிக மிக தப்பு. அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைலோட கெப்பாசிட்டி சார்ஜிங் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கூட குறைய வந்து சார்ஜ் பண்ணும்போது போயிடும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 25 வாட்ஸ் சார்ஜ் ஏறினா மட்டும் போதும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து 35 இல்லை 30 இல்லை வந்து 15 இல்லை 10 அந்த ரேஞ்சில் அந்த வாட்ஸ் கெப்பாசிட்டியில் உள்ள சார்ஜரில் போயிட்டு நீங்கள் உங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சார்ஜிங்கோட லெவலும் அந்த சார்ஜரோட கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட நிலையில் இருக்கும். ஸோ அதனால் உங்களோட பேட்டரி வந்து வீக்காகவும் உங்களோட மொபைலுமே வந்து ஸ்லோவாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன்னா நீங்கள் கரண்ட்டில் சொல்கிறீங்களா பிளக், அது வந்து ஏசின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஏசி சப்ளை வந்து எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு அது டிசியாக கன்வெர்ட் பண்ணி உங்கள் மொபைலுக்கு என்ன கெப்பாசிட்டியில் எத்தனை வாட்ஸில் வந்து சார்ஜ் போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி அதுவாக வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களோட மொபைலுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து அது 25 வாட்ஸா இல்லை 20 வாட்ஸா இல்லை 15 வாட்ஸா அப்படின்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த கெப்பாசிட்டியில் வந்து உங்கள் மொபைலில் வந்து சார்ஜ் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களோட பேட்டரி வந்து லைஃப் வரும், உங்கள் மொபைலும் வந்து ஸ்பீடாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் மிக முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ட்ராவல்ஸில் இல்லை வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் இல்லை வந்து காரில் நீங்கள் எதில் போனாலும் சரி, அந்த மாதிரி வந்து டிசி பவர் வந்து டேரெக்டாக கொடுத்துருப்பாங்க. யூஎஸ்பி போர்ட் மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே நீங்கள் லக்கேஜ்லாம் வைக்கிறீங்களா, அந்த இடத்துல வந்து ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் உங்கள் யூஎஸ்பியை வந்து சொருவி நீங்கள் டேரெக்டாக உங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி வந்து கண்டிப்பாக வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. பொதுவாக பஸ்ஸில் நார்மலாக உள்ள டிசி வாட்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட மொபைலுக்கு அதை வந்து செட் ஆகுமா அப்படின்றது தெரியாது. அதனால் அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி காரில் போகிறீங்க அப்படின்னா காரில் வந்துட்டு யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. காருன்றது நம்ம வந்து ரேஸ் பண்ணி போவோம், லாங் போவோம். அதனால் காரோட வாட்ஸு வோல்ட் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரியாக வரும் அப்படின்ட்டு நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் காரில் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து டெத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரில் சார்ஜ் போடுறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னோட மொபைல் வந்து ஒரு மொபைல் நான் காரில் சார்ஜ் பண்ணால் அந்த மொபைல் வந்து அதுக்கப்புறம் ஆனே ஆகாமல் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் வந்து லைஃப் வரதுக்கு சார்ஜிங் வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக என்ன பார்க்கப்படுதுன்னா, உங்களோட மொபைலில் ரேம் ப்ளஸ் ப்ராசஸர் இதை வச்சு தான் உங்களோட மொபைல் வந்து ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதும் இல்லை வந்து ஸ்லோவாக ஒர்க் ஆகிறதும். ஸோ இந்த ரேம் ப்ராசஸரோட வேலையை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஐ மீன் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஏதாவது கேம்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, இல்லை வந்து சம்மந்தம் இல்லாத அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அந்த மாதிரி சமயத்தில் உங்களோட ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகும். அதனால் உங்களோட ரேம் ப்ளஸ் ப்ராசஸர் எல்லாமே வந்து ஹீட் ஆகும். இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். அதனால் வந்து உங்களோட சார்ஜிங்குமே வந்து டவுன் ஆகும். உங்களோட மொபைலுமே வந்து ஹேங் ஆகிற மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் புதுசாக மொபைல் வாங்கி யூஸ் பண்ணும்போது நீங்கள் கண்ட ஆப்ஸ்லாம் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண மாட்டீங்க. அதனால் வந்து அப்போ ரொம்பவே ஸ்பீடாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதுவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரெஃபர் பண்ணுறாங்க, இந்த ஆன்லைனில் எப்படி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதனாலேயும் உங்களோட மொபைல் வந்து ஸ்லோவாக இருக்கும், ஹேங் ஆகும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களோட மொபைலில் நீங்கள் எதில் போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்காகவோ இல்லை ஆன்லைனில் ஏதாவது பை பண்ணுறதுக்காகவோ நீங்கள் இமெயில் ஐடி இல்லை மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருவீங்க. அதை வச்சு அவங்க வந்து தேவையில்லாத லிங்க்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜில் வந்து ரிசீவ் ஆகும். அந்த மாதிரி ரிசீவ் ஆகும்போது அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு வைரஸை வந்து உங்கள் மொபைலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இறக்கி விட்ரும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களோட மொபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாகிடும். இன்னும் கேட்டிங்கன்னா உங்களோட மொபைல் வந்து ஹீட் ஆகிற மாதிரி இல்லை வந்து ஹேங் ஆகிற மாதிரி இல்லை டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்கும், உங்கள் மொபைல் வந்து தொடவே முடியாது வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா, நம்ம சேனல்லே வந்து நான் ஃப்ளைட் மோடில் போடுறதை பற்றி அதில் வந்து என்னென்ன யூசேஜஸ் இருக்குன்னு சொல்லி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி டைமில் மொபைல் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஹீட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஆன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உங்கள் மொபைல் வந்து ஹீட் ஆகுது இல்லை ஹேங் ஆகுது இல்லை நீங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வேறு வேறு விஷயங்களில் போய்ட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. அப்படி இல்லைனா சுவிச் ஆஃப் பண்ணி மறுபடியும் வந்து ஆன் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணியும் மறுபடியும் அதே மாதிரி தான் ஹேங் ஆகுது அப்படின்னா நீங்கள் போயிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்னால வீடியோ ஆரம்பிக்கும் போது செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட்னு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஹேக்கர்ஸ் வந்து உங்கள் மொபைலை ஹேக் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் சாஃப்ட்வேர் வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹேக்கிங் வந்து பாதியிலே கட் ஆகிடும். இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறதுனால உங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை உங்கள் ஃபோனில் உள்ள பர்சனல் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் வந்து டெலீட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிக்கிட்டே உங்களோட மொபைல் வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. இந்த சார்ஜிங் நான் சொன்னல, இந்த சார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ஒரிஜினல் சார்ஜரில் நீங்கள் சார்ஜ் போட்டு மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து நீங்கள் 2 இயர்ஸ்க்கு, 3 இயர்ஸ்க்கு இல்லை 1 இயர்க்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா இந்த மாதிரியான தவறுகள் நீங்கள் செய்கிறதுனால தான் அடிக்கடி மொபைல் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி வருது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் ஆனாலும் அழகாக வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.